வடசென்னை தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் வாக்கு சேகரிப்பின் போது கழிவுநீர் தேங்கியிருந்ததை பார்த்து அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். வடசென்னை தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் விவசாய சின்னத்தில் போட்டியிடுகிறார். பழைய வண்ணாரப்பேட்டை, MC road, Royapuram ஆகிய பகுதிகளில் நேற்றிரவு கட்சியினருடன் சென்று வேட்பாளர் காளியம்மாள் வாக்குகளை சேகரித்தார். இதையடுத்து அவர் நிருபர்களிடம் கூறியவாறு, வணக்கம், நான் காளியம்மாள், நாம் தமிழர் கட்சி சார்பில் வடசென்னையில் களம் காண்கிறேன். எங்களுக்கு எதிர்ப்பலை இல்லை. மாற்று அரசியலை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதனால் எங்களுக்கு நல்ல வரவேற்பு அளிக்கிறார்கள். ராயபுரம் தொகுதி மீனவர்கள் அதிகம் வாழும் பகுதி. மீனவர்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பேன். துறைமுகம் சார்ந்த பிரச்சனைகள், மீனவர்கள் வேறு இடத்தில் குடியமர்வு பிரச்சனை என அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பேன். உழைக்கும் மக்களுக்காக நிரந்தர குடியுரிமைக்காக பாடுபடுவேன். ஆர்கே நகர் தொகுதியிலும் ராயபுரம் தொகுதியிலும் குடிநீர் கழிவுநீர் பெட்ரோல் கலப்பதாக குடிநீரோடு கழிவுநீர் பெட்ரோல் கலப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும். குடிநீரில் எப்படி கழிவுநீர் கலக்கிறது என்பதை ஆய்வு செய்து அதற்கு உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன். நாம் தமிழர் கட்சி மனிதர்களுக்காக மட்டும் அரசியல் பண்ணவில்லை, அனைத்து உயிரினங்களுக்காகவும் அரசியல் பண்ணுகிறோம். குடிநீர் மக்களுக்கு தேவையான ஒன்று, அதை விட்டுக் கொடுக்க முடியாது. இதனால் வடசென்னையில் குடிநீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன். என்னுடைய முதல் நடவடிக்கை அதுதான். வடசென்னை மக்களுக்கு சுத்தமான சுகாதாரமான குடிநீர் வழங்கப்பட வேண்டும். என்னை போல ஏழை நடுத்தர மக்கள் தான் அதிகளவில் தமிழகத்தில் வாழ்கின்றனர். வழி தெரிந்தவர்கள் தான் வாய்ப்பு அளிப்பார்கள். இதனால் அவர்கள் என்னை நிச்சயம் ஆதரிப்பார்கள். மக்களின் பிரச்சனைகளை பிரச்சாரத்தில் பேசுகிறேன். வாக்கு சேகரிக்கும் இடத்தில் கூட மக்களின் பிரச்சனைகள் குறித்தே சிந்தித்து நடவடிக்கை எடுக்கிறேன். மற்றவர்களை விமர்சிக்க விரும்பவில்லை. மேலும் எங்களிடம் குழந்தைகளுக்கான கல்வி முதல் முதியோருக்கான உதவித்தொகை வரையிலான திட்டம் உள்ளது. இதனால் வடசென்னையில் நிச்சயம் நான் வெற்றி பெறுவேன் என்றார். வேட்பாளர் காளியம்மாள் 52வது வார்டு சிங்காரத்தோட்டம் 5வது தெருவில் நேற்று இரவு வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கு கழிவுநீர் நீண்ட நாட்களாக தேங்கி நிற்பதாக அப்பகுதி மக்கள் வேட்பாளரிடம் கூறினர். உடனடியாக விவரத்தை கேட்டறிந்த அவர் சம்பந்தப்பட்ட குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய அதிகாரிகளை சம்பவ இடத்திலிருந்தே போனில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது அவர், ஹலோ சார், நான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் பேசுகிறேன். இந்த பகுதியில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் தொற்று நோய் பரவ வாய்ப்புள்ளது. உடனடியாக அதை அகற்ற நடவடிக்கை எடுங்கள். நான் வேண்டுமென்றால் எழுத்துப்பூர்வமாக நாளை காலை உங்களுக்கு புகார் கொடுக்கிறேன். மேலும் கழிவுநீர் தேங்கி நிற்பதை படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள் ஐயா, நடவடிக்கை எடுங்கள் என்று கூறினார். அதை கேட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். வேட்பாளர் காளியம்மாளின் இந்த சமயோஜித மற்றும் அதிரடியான நடவடிக்கையை பார்த்து அப்பகுதி மக்கள் அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர். எவ்வித ஆரவாரமும் இல்லாமல் வடசென்னையின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள் செய்யும் பிரச்சாரத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அவருடைய வெற்றி வாய்ப்பையும் அதிகரித்துள்ளது.
வடசென்னை தொகுதியின் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் வாக்கு சேகரிப்பின் போது கழிவுநீர் தேங்கியிருந்ததை பார்த்து அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். வடசென்னை தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் விவசாய சின்னத்தில் போட்டியிடுகிறார். பழைய வண்ணாரப்பேட்டை, MC road, Royapuram ஆகிய பகுதிகளில் நேற்றிரவு கட்சியினருடன் சென்று வேட்பாளர் காளியம்மாள் வாக்குகளை சேகரித்தார். இதையடுத்து அவர் நிருபர்களிடம் கூறியவாறு: வணக்கம், நான் காளியம்மாள், நாம் தமிழர் கட்சி சார்பில் வடசென்னையில் களம் காண்கிறேன். எங்களுக்கு எதிர்ப்பலை இல்லை. மாற்று அரசியலை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதனால் எங்களுக்கு நல்ல வரவேற்பு அளிக்கிறார்கள். ராயபுரம் தொகுதி மீனவர்கள் அதிகம் வாழும் பகுதி. மீனவர்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பேன். துறைமுகம் சார்ந்த பிரச்சனைகள், மீனவர்கள் வேறு இடத்தில் குடியமர்வு பிரச்சனை என அனைத்து பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுப்பேன். உழைக்கும் மக்களுக்காக நிரந்தர குடியுரிமைக்காக பாடுபடுவேன். ஆர்கே நகர் தொகுதியிலும் ராயபுரம் தொகுதியிலும் குடிநீர் கழிவுநீர் பெட்ரோல் கலப்பதாக குடிநீரோடு கழிவுநீர் பெட்ரோல் கலப்பதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும். குடிநீரில் எப்படி கழிவுநீர் கலக்கிறது என்பதை ஆய்வு செய்து அதற்கு உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன். நாம் தமிழர் கட்சி மனிதர்களுக்காக மட்டும் அரசியல் பண்ணவில்லை, அனைத்து உயிரினங்களுக்காகவும் அரசியல் பண்ணுகிறோம். குடிநீர் மக்களுக்கு தேவையான ஒன்று, அதை விட்டுக் கொடுக்க முடியாது. இதனால் வடசென்னையில் குடிநீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுப்பேன். என்னுடைய முதல் நடவடிக்கை அதுதான். வடசென்னை மக்களுக்கு சுத்தமான சுகாதாரமான குடிநீர் வழங்கப்பட வேண்டும். என்னைப் போல ஏழை நடுத்தர மக்கள் தான் அதிகளவில் தமிழகத்தில் வாழ்கின்றனர். வழி தெரிந்தவர்கள் தான் வாய்ப்பு அளிப்பார்கள். இதனால் அவர்கள் என்னை நிச்சயம் ஆதரிப்பார்கள். மக்களின் பிரச்சனைகளை பிரச்சாரத்தில் பேசுகிறேன். வாக்கு சேகரிக்கும் இடத்தில் கூட மக்களின் பிரச்சனைகள் குறித்தே சிந்தித்து நடவடிக்கை எடுக்கிறேன். மற்றவர்களை விமர்சிக்க விரும்பவில்லை. மேலும் எங்களிடம் குழந்தைகளுக்கான கல்வி முதல் முதியோருக்கான உதவித்தொகை வரையிலான திட்டம் உள்ளது. இதனால் வடசென்னையில் நிச்சயம் நான் வெற்றி பெறுவேன் என்றார். வேட்பாளர் காளியம்மாள் 52வது வார்டு சிங்காரத்தோட்டம் 5வது தெருவில் நேற்று இரவு வாக்கு சேகரித்தார். அப்போது அங்கு கழிவுநீர் நீண்ட நாட்களாக தேங்கி நிற்பதாக அப்பகுதி மக்கள் வேட்பாளரிடம் கூறினர்.